ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் எட்டாம் கட்டளை, களவு செய்யாதிருப்பாயாக. யாத்திராகமம் இருபதாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம். ஒருவன் பெரும் திருடனாக வளர்வதற்கு அடித்தளமாய் இருப்பது எது? அவனுக்கு ஏற்படும் சிறு சோதனைகளில் அவன் விழுந்துவிடும் அனுபவங்களே. கொள்ளையடித்தல், வழிப்பறி, திட்டமிட்ட களவாடுதல் போன்ற பெரும் சோதனைகளுக்கு அவனை பலிகடாவாக்கி விடுகிறது. போதும் என்ற திருப்தியுள்ள மனமற்றவனை பொருளாசை என்னும் பேயுடன் கூட்டு ஒப்பந்தம் செய்து விடுகிறான். அப்படி ஒரு ஒப்பந்தமே பண ஆசை என்னும் தீமையே யூதாஸ் காரியோத்தை தேவ துரோகி என்ற அவல நிலைக்குள் அவனை அடி சறுக்கும்படி செய்தது. களவு என்றால் என்ன என்று கேட்டால், பொதுவாக ஒருவர் மற்றொரு நபரின் பொருளை அவர் அறியாத வேளையில் எடுத்து விடுவதைத்தான் களவு என்பார்கள். எடுத்தாலும் களவுதான். நண்பரோ தொழிலாளியோ ஒருவருக்கு கொடுக்க வேண்டிய தொகையை உதவியை இழுத்தடித்து நோகடித்து கொடுத்தாலும் களவுதான். தாமதமாய் கொடுத்தாலும் கொடுக்காமல் தவிர்த்தாலும் ஏகபோக களவுதான். கர்த்தருக்கு கொடுப்பதில் கணக்கு பார்த்தலும் கஞ்சத்தனம் காட்டுதலும் ஒரு வகை களவுதான். இவ்விதமான சறுக்கல் நிலை நம்மிடம் இருந்தால் அப்படிப்பட்டவர்களை திருச்சபையின் திருடர்கள் என்று ஜோ குரூஸ் என்ற பழம்பெரும் போதகர் குறிப்பிடுகிறார். ஓய்வு நாளில் சரியான நேரத்தில் வியாபார ஸ்தலங்கள் மூடாமல் இருத்தலும், ஓய்வு நாளின் முடிவு நேரத்துக்கு முந்தியே மூடிய கடைகளை திறந்து வைத்தலும் கர்த்தர் அருவருக்கிற கடிந்து கொள்ளுகிற களவுக்கு சமமே ஆகும். ஆமோஸ் எட்டாவது அதிகாரம் நான்கிலிருந்து ஆறு வரை. ஓய்வு நாளில் ஆலயம் செல்லாமல் வீட்டில் படுத்து கிடந்தாலும் சரி, அதிகாலமே ஆண்டவரை தேடாமல் தூங்கி வழிந்தாலும் சரி, நாம் தேவனின் பரிசுத்த மணி நேரங்களை திருடும் கொள்ளைக்காரர்கள்தான். வியாபாரிகளான விசுவாசிகளே, உங்கள் விற்பனைகளில் பண பரிவர்த்தனைகளில் நியாயம் இருக்கின்றதா? நாம் அநியாயமாய் சம்பாதிக்க நினைக்கவும் கூடாது. அநியாய சம்பாத்தியங்களால் நம் வயிறு நிரம்பவும் கூடாது. வீட்டை கட்டவும் கூடாது. அநியாய வழி வந்த பணத்தால் நம் வீட்டை அலங்கரிக்கவும் கூடாது. அக்கிரமம் செய்து வளமை அடைந்து நரகத்தில் பங்கடைவதற்கு பதிலாக வறுமையில் வாழ்ந்து பரலோகம் சேர்ந்து விடுவதே மேல். திருடாதே, உழைத்திடு, உண்மையாய் இரு. எபேசியர் நான்காவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமென்.